அப்பா செய்த மோசமான காரியம், மகனை துரத்தும் பெண்களின் சாபம், பதட்டத்தில் நெளியும் பாஜக எம்பி, அதிர்ச்சியில் உத்தரப்பிரதேச மக்கள். இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவராக செயல்பட்டு வந்தவர் பாஜக எம்பி brijbhushansharansingh. இவருடன் தேசிய பயிற்சி முகாமில் உள்ள பயிற்சியாளர்கள், நடுவர்கள் ஆகியோர் சேர்ந்து மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகாத் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் மல்யுத்த வீராங்கனைகள் கடந்த ஆண்டு டெல்லி ஜந்தர் மந்தரில் தொடர் போராட்டம் நடத்தினர். அதன் பின்பு பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது பாலியல் துன்புறுத்தல், பின்தொடர்தல், பாலியல் ரீதியாக பலவந்தப்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரத்தால் நாடாளுமன்றத்தை எதிர்க்கட்சிகள் முடக்கின. ஆனால் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக பிரிஜ்பூஷன் சிங்கை பாதுகாத்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதற்கிடையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கைசர்கஞ்ச் தொகுதியில் மூன்று முறை பாஜக சார்பில் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரிஜ்பூஷன் சிங்கிற்கு நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதையடுத்து பிரிஜ்பூஷன் சிங்கின் மகனான கரண் பூஷன் சிங்கிற்கு பாஜக சார்பில் மக்களவைத் தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. கரண் சிங் போட்டியிடும் கைசர்கஞ்ச் தொகுதியில் கடந்த இருபதாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இந்நிலையில் கரணின் அணிவகுப்பு வாகனமானது உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டாவில் உள்ள கர்னல்கஞ்ச் ஹுசூர்பூர் சாலையில் உள்ள பைகுத் டிகிரி கல்லூரி அருகே சென்று கொண்டிருந்தது. கரண் பூஷன் சிங்கிற்கு பாதுகாப்புக்கு எஸ்யூவி கார் சென்று கொண்டிருந்தது. அப்போது அங்கே இரண்டு குழந்தைகள் உட்பட மூவர் சாலையை கடக்க முயற்சி செய்துள்ளனர். அப்போது அந்த வாகனம் இரண்டு சிறுவர்கள் பயணித்த பைக் மீது மோதியது. இந்த விபத்தில் பதினேழு வயது சிறுவன் உட்பட இருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் அறுபது வயது கொண்ட பெண்மணி ஒருவரும் இந்த விபத்தில் காயமடைந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த இரண்டு பேரை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக பாஜக வேட்பாளரான கரண் பூஷன் சிங் வாகனத்தில் இருந்தாரா இல்லையா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே தந்தை பிரிஜ்பூஷன் சிங் பாலியல் வழக்கில் சர்ச்சையில் சிக்கிய நிலையில் தற்போது அவரது மகனின் வாகனம் பைக் மீது மோதி இருவர் உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது கரண் பூஷன் சிங்கின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூரமான விபத்தால் உறவினர்கள் அழுது கதறி ஓலமிட்ட காட்சிகள் அப்பகுதியையே பதற வைத்தது. விபத்து குறித்த புகாரின் அடிப்படையில் கர்னல்கஞ்ச் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாலை விபத்தை அங்கிருந்த சிலர் வீடியோ எடுத்துள்ளனர். அது இணையத்தில் பரவி பதைபதைப்பை ஏற்படுத்தி வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.